பல்லாவரம் பகுதி இருபத்தி ஒன்றாவது வார்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் பல்லாவரம் பகுதி இருபத்தி ஒன்றாவது வார்டு சார்பில் பழைய பல்லாவரம் காந்தி சிலை அருகே தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி தம்பி ராஜா அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் மற்றும் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர் போன்றவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொகுதி, பகுதி, கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தளபதி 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அண்ணா
Very good, very good. ஒரு தர்பூசணி பழம் ஒன்று கொடுங்க.
நான் அறிவானந்தம் இங்கே பாருங்கண்ணா. அண்ணா அண்ணா கே
வேணா வேணா வேணா.
அம்மா மோர் எடுத்துங்கம்மா. ஏம்மா இருங்கம்மா அண்ணா தலை.